வாழ்க வையகம். அன்பு நண்பர்களே, சுயசார்பு வாழ்க்கை அப்படின்னு என்னன்னு கேட்டால் பல பேரும் நான் செக்கு எண்ணெய்க்கு மாறிட்டேங்க, நான் தேங்காய் எண்ணெய் சோப்பு தான் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. புரிஞ்சுக்கங்க, எண்ணெயும் சோப்பையும் மாற்றிட்டா சுயசார்பு வாழ்க்கை இல்லை. உண்மையிலேயே சுயசார்பு வாழ்க்கைன்னா என்ன அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. 5 நாளில் 5 பேர் பேசுவோம். ஒரு நாள் healer baskar ஆகிய நான் சுயசார்பு வாழ்க்கைன்னா என்னங்கிறத உங்களுக்கு 1 ஹவரில் புரிய வைப்பேன். இன்னொரு நாள் மண் சுதாகர் அப்படிங்கிறவர் மண்ணின் பெருமையை உங்களுக்கு புரிய வைப்பார். தேனி வளர்ப்புக்கும் சுயசார்பு வாழ்க்கைக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத ஜோஸ்பினா அவர்கள் புரிய வைப்பாங்க ஒரு நாள். நிரந்தர வேளாண்மை அப்படிங்கிற தலைப்பில் செந்தில் குமரன் அவர்கள் பேசி புரிய வைப்பாங்க. தொன்மை வாழ்வியல் அப்படிங்கிற தலைப்பில் கணேஷ் கார்த்திக் அவர்கள் பேசுவாங்க. இப்படி 5 நபர்கள், 5 நாள், 5 தலைப்பு. இந்த 5 விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் ஓ சுயசார்பு வாழ்க்கைன்னா இதுதானா அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்.
தேனீக்களை வாழ வைக்கிறதுனால நாட்டுக்கும் சரி வீட்டுக்கும் சரி எவ்வளோ பெரிய மகத்துவம் நன்மைகள் நடக்குதுன்றத நம்ம கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிஞ்சாகணும். அடுத்த 4 ஆண்டுகள்ல மனித இனம் அழியக்கூடிய சூழல் உருவாகுதுன்னு சொல்லி விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி வெளியிட்டிருக்காங்க. அப்ப அந்த தேனீக்களை பாதுகாக்கிறதுக்கும் வாழ வைக்கிறதுக்கும் என்ன வழியோ அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா தேனினா ஏதோ அதுல இருந்து தேன் எடுக்கிறோம் அப்படின்னு தான் நான் உள்ள வந்தேன். ஆனா உள்ளுக்குள்ள போய் நிறைய ஆராய்ச்சிகள் செய்ய செய்யத்தான் இது இவ்வளோ பெரிய மகத்துவம் இருக்குதான்னு பல உண்மைகளை நம்ம கடவுள்கள் தோன்றின காலத்துல இருந்து இப்ப வர நடந்துகிட்டு இருக்க உண்மைகளை எனக்கு தெரிஞ்ச அளவுல நான் எடுத்து எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு தேவையான உணவையும் தற்சார்பு வாழ்க்கையில இது முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இனிப்புன்றது நம்ம உடம்புல கண்டிப்பா அவசியமான ஒரு உயிர்ச்சத்து. அந்த உயிர்ச்சத்தை நம்மளே உருவாக்க முடியும்ன்றது பெரிய வரம். அந்த வரத்தை நிறைய பேர் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஆசைப்படுறேன். அந்த மாதிரி கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது கிடைக்கிறவங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய பாக்கியசாலிகள் தான் நான் சொல்வேன். அந்த அளவுக்கு இது மகத்துவமான ஒரு உணவு. தேனீக்கள் இருந்தாதான் அந்த இடத்துல அந்த விதை பதறு இல்லாம கிடைக்கும். இல்லாட்டினா நிறைய பதறாகி போயிடும். அப்படி தேனீக்கள் வச்சிட்டோம்னா அந்த எல்லா பூவையும் திடகாத்திரமா நம்மளுக்கு அந்த சூரியகாந்தி விதை முதற்கொண்டு நல்லா திடமா கிடைக்கும். அப்ப அதுல இருந்து நம்ம தாளிக்க போடுற எண்ணெயில இருந்து கடைசியா இறக்க போற தேங்காய் வர எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா தேனீக்கள் தேவை. நல்ல தரமான காய்கள் கிடைக்கிறதுக்கும் தேனீக்கள் ரொம்பவே முக்கியமானது. அதே மாதிரி இதுக்கு வயது வரம்பு கல்வி தகுதினா இதெல்லாம் முடிச்சிருக்கணுமா? கண்டிப்பா இல்லை.
ஒரு 3 வயசு 8 வயசு குழந்தை வளர்க்கலாங்க. இன்னைக்கு மதுரையில வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. 3வது படிக்கிற குழந்தை, 8 வயது குழந்தை வளர்த்துட்டு இருக்காங்க தேனியை. அவங்க ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டா அந்த தேனீக்கு ஏதாவது உணவு கொடுத்து, அதாவது இப்ப பழச்சாறு, மாதுளம் பழச்சாறு கொடுத்தேன், பால் ஊற்றி அந்த தேனியை வளர்த்துட்டு இருக்காங்க. அந்த பாலை கொஞ்சம் போல கொடுத்தோம்னா அது சாப்பிடுது. இனிப்பு துளி எதா இருந்தாலும் தேனீக்கள் வந்து சாப்பிட்டுக்கிறோம். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஹாபியாவும் இதை வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்க கொடுக்கலாம். ஆடி மாச காத்தடி சீசன்ல எந்த பூக்களும் பூக்காது. அந்த மாதிரி காலகட்டத்துல மட்டும் நம்ம ஒரு சக்கரை தண்ணி தான். ஏன்னா அந்த காலகட்டத்துல கண்டிப்பா உணவு கொடுக்கணும். கரும்பு சாறு கொடுக்கலாம், அதே மாதிரி பழச்சாறு கொடுக்கலாம். நம்மளுக்கு இனிப்பு துளி எது வேணாலும் கொடுக்கலாம். இனிப்பை வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சிட்டு ஒரு தட்டில் ஊற்றி வச்சிட்டோம்னா அந்த தேனீக்கள் வந்து சாப்பிட்டு உள்ளுக்குள்ளே இருந்துக்கிறோம். அந்த தேனீக்களுக்கு உகந்த சூழலை கொடுத்துட்டோம்னா அந்த தேனீக்கள் அந்த இடத்துல நிரந்தரமா இருந்து வாழ்நாள் முழுக்க நம்மளுக்கு தேனுன்ற அந்த உணவை உற்பத்தி பண்ணி கொடுக்கும். நம்ம எடுத்து சாப்பிட்றது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. ரெண்டாவது, மழை காலத்துல கொஞ்சம் திருப்பி கொடுக்குறோம். திருப்பி கொடுக்குறோம்னா சக்கரை தண்ணியை தான் திருப்பி கொடுக்குறோம். அந்த மாதிரி நம்ம வந்து தேனி வளர்ப்புல வந்து பாத்தீங்கன்னா எந்த சிரமமும் இல்லை, உழைப்பும் கிடையாது, இட வசதியும் இல்லை. நிறைய வந்து பாத்தீங்கன்னா ப்ரெஷர் மருந்து தயார் பண்றதுக்கு தேனியோட விஷத்தை தான் பயன்படுத்துறாங்க. முக்கியமா மிகப்பெரிய அளவுல நிறைய வீடியோஸ் வந்து ரஷ்யால இங்கெல்லாம் வந்து யூஎஸ்ஏல எல்லாம் பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. எதுக்காகன்னா கேன்சரை கியூர் பண்றதுக்கு தேனியோட விஷத்தை பயன்படுத்துறாங்க.
இந்த வகுப்பு பிப்ரவரி 24 முதல் பிப்ரவரி 28 வரை இரவு 7 மணி முதல் 8 மணி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
எனவே இந்த வகுப்பில் எல்லாரும் கலந்துக்கணுங்க. மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், சாதாரண பொதுமக்கள், வேலைக்கு போகிறவங்க, ஆஃபீஸுக்கு போகிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க, தாத்தா பாட்டி எல்லாரும் கலந்துக்கிட்டு இந்த சுயசார்பு வாழ்க்கைன்னு அடிக்கடி சொல்கிறோம் இல்லையா, அது என்னங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சுயசார்பு வாழ்க்கை என்ற தலைப்பில் 5 நாள் 5 நபர்கள் 5 மணி நேர ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. ஒரு 5 மணி நேரம் ஒதுக்குங்களேன். நீங்கள் சுயசார்பு வாழ்க்கை சம்மந்தமாக புரிஞ்சுக்கலாங்க. இப்போ இருக்கிற நிலைமையில சுயசார்பு வாழ்க்கை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா கட்டணம் கிடையாதுங்க, விருப்பத்தொகை நன்கொடை கொடுத்து நீங்கள் கலந்துக்கலாம். உங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுத்து கலந்துக்கலாங்க. இந்த வகுப்பு பதிவு பண்ணணும்னா ஆன்லைனில் மட்டும்தாங்க பதிவு பண்ண முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் சுயசார்பு வாழ்க்கைன்னு டைப் பண்ணிங்கன்னா டீட்டெயில் வரும். அதில் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா லிங்க் வரும். சுயசார்பு வாழ்க்கை 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.